Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி இட்லி தோசைக்கு மாவு இல்லாத சமயங்களில் டக்குன்னு ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஒரு பத்து நிமிஷத்தில் நம்ம ஈஸியாக செஞ்சிடலாங்க. டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம நண்பர்கள் எல்லாருக்கிட்டையும் ஒரு அன்பான வேண்டுகோள், நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இது செய்கிறதுக்கு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை சேர்த்துட்டு முதல்ல வந்து உங்களால் எந்த அளவுக்கு பவுட்ரு பண்ணி எடுக்க முடியுமோ பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். தோல் சீவிட்டு இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. நம்மளுக்கு அரைச்சி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ இது கூடவே பொடியாக கட் பண்ண தக்காளி ஒரு தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. ஒரு வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு கேரட் வந்து துருவி எடுத்து வச்சுருக்குங்க, அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், கால் டீஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாதுங்க. இந்த பதத்துக்கு நீங்கள் நல்லா கலந்து எடுத்துட்டிங்கன்னா நம்மளுக்கு கரெக்டாக வரும். இப்போ நம்மளுக்கு மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. இதை வந்து பன் தோசை மாதிரி நம்ம வந்து ஊற்றி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் தோசைக்கல்லில் கூட சுட்டு எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு எந்த மெத்தட் ஈஸியாக இருக்கோ அதை ட்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு மாவு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா சிவந்து வர வரைக்கும் விட்டிங்கன்னா மேலே வந்து நம்மளுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ரெண்டு சைடும் நல்லா சிவந்து வந்ததும் நம்ம எடுத்துடலாங்க. நல்லா வந்து இதை செவக்கு விட்டுக்கோங்க. டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இது கூட நீங்கள் வந்து வெங்காய சட்னி, கார சட்னி, கொத்தமல்லி சட்னி அந்த மாதிரி வச்சு சர்வ் பண்ணிங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இன்னொரு சைடு திருப்பியும் நீங்கள் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டு சைடும் நல்லா செவந்து வந்ததும் நம்ம எடுத்து பரிமாறிக்கலாம். சட்னி ரெசிபி வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க, செக் பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.